வணக்கம் இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி இன்றைய பகுதியில ஸ்பேஸ் வாக் அப்படின்னு சொல்லக்கூடிய விண்வெளி நடையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம் இவற்றை பற்றி விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞான அவர்கள் காத்திருக்கிறார் வணக்கம் சார் வணக்கம் எல்லோருமே பொதுவா நடைபழகுவோம் ஆனா இந்த ஸ்பேஸ் வாக் அப்படின்னு சொல்லக்கூடிய விண்வெளி நடை என்றால் என்ன அப்படின்னு தெரிஞ்சு காவலா இருக்கும் சார் விண்வெளியில் பறக்கிற ஒரு விண்கலத்திலிருந்து அதில் பயணிக்கும் விண்வெளி வீரர் சில மணி நேரம் வெளியில் வந்து நடந்து அதில் உள்ள ஏதாவது குறைகளை சரி செய்து மீண்டும் உள்ளே செல்லக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டி பேர் தான் இந்த விண்வெளி நடை அல்லது ஸ்பேஸ் வாக் டெக்னிக்கலாக அதுக்கு ஒரு வேர்டு சொல்கிறாங்க இவிஏ எக்ஸ்ட்ரா வெயிகுலார் ஆக்டிவிட்டி ஸோ இந்த விண்வெளி நடை என்பது ஒரு மிக மிக ஆபத்தானது ஆனால் விண்வெளி வீரர்கள் பலரும் இதை சாதித்திருக்கிறார்கள் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் விண்வெளி நடை என்பது வழக்கமாக நடக்கக்கூடியது இதுக்கு முன்பாக வேறு சில விண்கலங்களிலும் சரி அல்லது இன்றைக்கு சைனா ஒரு ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் வச்சிருக்கு அங்கே இருக்கக்கூடிய விண்வெளி வீரர்களும் வெளியில் வந்து ஏதாவது குறைகளை சரி செய்து விட்டு மீ மீண்டும் உள்ளே செல்லக்கூடிய இந்த சூழலுக்கு பேர் தான் விண்வெளி நடை ஸ்பேஸ் வாக் விண்வெளி நடையின் போது விண்வெளி வீரர்கள் என்னென்ன பணிகள் செய்கிறார்கள் சார் விண்வெளி நடையின் போது பல்வேறு பணிகள் செய்யப்படுகின்றன மிக முக்கியமானது பழுதுபார்ப்பு மற்றும் சரிபார்ப்பு எல்லாம் தெரியும் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து மணிக்கு இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீடில் பறந்துட்டுருக்கு பல ஆண்டுகளாக பறந்துட்டுருக்கு இப்போ கட்டாயம் சில சின்ன சின்ன பழுதுகள் வரும் அதனுடைய சோலார் பேனல்ஸ்லேயோ மற்ற விஷயங்கள்லேயோ சின்ன சின்ன பழுதுகள் வரும்போது அவற்றை வெளியில் வந்து சரி செய்து விட்டு திரும்பி உள்ளே செல்ல வேண்டும் அதே மாதிரி சில அறிவியல் சோதனைகள் புதிய ஐடியாஸ் இதெல்லாம் வெளியில் பொருத்தி சரிபார்க்குறதுக்கும் ஒரு புதிய கருவிகள் பொருத்தத்துக்காக வர வேண்டியிருக்கும் அது இல்லாமல் ஒரு ட்ரைனிங் பர்பஸ்க்காகவும் என்ன விண்வெளி நடைங்கிறது ஒரு முக்கியமான ஆஸ்பெக்ட் அதாவது எதிர்காலத்தில் மிகப்பெரிய விண்வெளி பயணங்கள்லாம் திட்டமிடப்பட்டு வருது ஏன்னா மார்ஸுக்கு போகிறது ஸோ இதுக்கெல்லாம் மனிதர்கள் எப்படி தயாராகணும் போது அது தொடர்பான சில பயிற்சிகள் ட்ரெய்னிங் வந்து அதுக்காகவும் நடக்கலாம் ஸோ இந்த மாதிரி பல்வேறு ரீசன்ஸ்க்காக விண்வெளி நடை நடத்தப்படுகிறது நடை அப்படின்னு இயல்பா சொல்லிடுறோம் ஆனா இந்த விண்வெளி நடை அப்படிங்கிறது எவ்வளவு ஆபத்தானது விண்வெளி நடை மிக மிக ஆபத்தானது சர்வதேச விண்வெளி நிலையம் போன்ற ஸ்பேஸ் கிராஃப்ட் அதுக்குள்ள வந்து கண்ட்ரோல்டு அட்மாஸ்பியர் இருக்கும் அதனால ஒப்பீட்டு அளவில் சேஃபா இருப்பாங்க பட் வெளியில வரும்போது வெளியில் ஒரு நரகம் போன்ற சூழல் முதல்ல அது வந்து வெற்றிடம் இருக்குது அங்கே வந்து ஒரு யூஷுவல் அட்மாஸ்ஃபியர் அங்கே கிடையாது ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன அதனுடைய சூட்டில் கசிவு ஏற்பட்டால் கூட ஆக்ஸிஜன் இழப்பு ஏற்படலாம் உயிருக்கே ஆபத்து வரலாம் ஸ்பேஸ் கிராஃப்ட்டுக்கு வெளியில் கடுமையான கதிர்வீச்சுகள் இருக்கும் ஏன்னா சூரியனுடைய ரேடியேஷன் வேறு காஸ்மிக் ரேடியேஷன் இந்த மாதிரி ரேடியேஷன்ஸ்லாம் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியவை அதே மாதிரி எக்ஸ்ட்ரீம் குளிர் அல்லது எக்ஸ்ட்ரீம் ஹாட் இந்த இந்த டெம்பரேச்சர்ஸ் இருக்கும் சூரிய ஒளி இருக்கும்போது ப்ளஸ் ஒன் டிகிரி சீ வர வெளியில் வெப்பம் இருக்கும் மற்ற நேரங்களில் மைனஸ் ஒன் ஃபிஃப்டி டிகிரி சி வர குளிர் இருக்கும் ஸோ இவ்வளோ ஒரு மிக மோசமான வெப்பநிலை இருக்கும் அது மட்டும் இல்லை விண் கழிவுகள் இதனுடைய ஸ்பேஸ் டெப்ரிசன் சொல்கிறோம் இல்லையா துகள்கள் அவை மோதினால் மிகப்பெரிய ஆபத்து வரலாம் ஏன்னா மணிக்கு இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஸ்பீடில் சர்வதேச விண்வெளி நிலையம் பயணித்து கொண்டிருக்கிறது ஸோ இத்தனை வேகத்தில் போகும்போது ஒரு சிறு துகள்களோ அல்லது விண்கற்களோ எதுப்பட்டாலும் உயிருக்கு டேஞ்சர் தான் அது மட்டும் இல்லை அவங்களுடைய பாதுகாப்பு உடை அதில் சின்ன சேதம் வந்தால் கூட ஃப்யூ செகண்ட்ஸ்லேயோ ஃப்யூ மினிட்ஸ்லேயோ டெத்து அந்த அளவுக்கு ஆபத்து இருக்குது விண்வெளி நடப்பதற்கு என்னென்ன நடைமுறைகளை பின்பற்றுறாங்க சார் மிக முக்கியமானது முதலில் அவங்க வந்து ஸ்பேஸ் சூட்ஸ் அணிந்து கொள்வார்கள் ஸ்பேஸ் சூட்ஸ் தான் அவங்களுக்கு ஒரே பாதுகாப்பு கவசம் வெளியில் இருக்கக்கூடிய மிக மோசமான சூழலில் இருந்து அவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு ஆக்சிஜன் தந்து ஏன்னா உயிருடன் வைத்திருக்கக்கூடியது ஒரே ஒரு அப்பரட்ட ஸ்பேஸ் சூட் தான் ஸோ மிக கவனமாக ஸ்பேஸ் சூட்ஸ் அணிஞ்சுக்கிறாங்க அடுத்து விண்வெளி நடைக்கு தயாரான உடனே அவங்க வந்து ஏர்லாக் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் ரூம் இருக்கும் அது வழியாக தான் வெளியில் வரணும் இது எப்படின்னு சொன்னால் உள்ளே வந்து ஒரு கண்ட்ரோல்டு அட்மாஸ்ஃபியர் இருக்குது ஸோ அதிலிருந்து அன்கண்ட்ரோல்டு அட்மாஸ்ஃபியர் போகிறதுக்கு இடையில் இந்த ஏர்லாக் அப்படிங்கிற சின்ன ஸ்பெஷல் அறைக்கு அவங்க வரணும் லாக் அறைக்கு வந்த உடனே என்னை விண்கலத்தோடு உள்ள அறையை மூடிவிட வேண்டும் அது வந்து மறுபடியும் ஏர்டைட்டாக மூடிட்டு தான் என்னை வெளியில் விண்ணடைக்கு அவங்க வரணும் அப்படி இந்த ஏர்லா கரையிலேருந்து அவங்க வெளியில் வரும்போது யூஸ்வலாக விண்வெளியில் ஏன்னா கிராவிட்டி கிடையாது அதனால் சும்மா வந்தால் எங்கேயாவது அவங்க பறந்து போய்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனாலே ஒரு ஒரு ரோப் அமைப்பு அவர்களை கட்டியிருக்கும் அந்த பெல்ட் போல் அதை கட்டி கொண்டு தான் அவங்க வெளியில் வரணும் ஸோ அங்கேயே வந்து ஒரு ரொபாட்டிக் ஆம் இருக்கும் ஏன்னா அந்த அந்த ஆம் உதவியோட இந்த ரோப்பை மாட்டிட்டு தான் அவங்க வரணும் அவங்க பறந்து போய்விட வாய்ப்பு இருக்குது ஸோ வெளியில் வந்து கவனமாக ஒவ்வொரு அடியும் மிகுந்த எச்சரிக்கையோடு வந்து உரிய பணிகளை செய்துவிட்டு மீண்டும் அவங்க கவனமா உள்ள போகணும் ஸ்பேஸ் வாக் இது நடக்கும் பொழுது அந்த ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விண்வெளி உடை அணியணும்னு நம்ம சொல்றோம் அதனுடைய முக்கியத்துவம் என்ன சார் முதல் முதலா மனிதர்களுக்கு சுவாசிக்க அவசியமான ஆக்சிஜன் அதை வந்து இந்த ஸ்பேஸ் சூட் என்ஷோர் பண்ணுது அடுத்து வெப்பநிலை பாதுகாப்பு நம்ம சொன்னோம் நூறு டிகிரி சிக்கு மேலே மைனஸ் ஆர் ப்ளஸ் போகிறது ஒரு அதீத வெப்பநிலை இருக்கும் அதுலேருந்து பாதுகாப்பு அதேமாதிரி ஒரு அழுத்த பாதுகாப்பு ப்ரெஷர் நம்ம வந்து இங்கே உள்ள அட்மாஸ்பிரிக் ப்ரெஷருக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய உடல் பழைய பட்டு ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில் அதீதமான அழுத்த சூழல் இருக்கும் ஸோ அதில் வந்து ஒரு கண்ட்ரோல் சுச்சுவேஷனை ஸ்பேஸ் சூட்ஸ் கொடுக்குது அதே மாதிரி கதிர்வீச்சு கதிர்வீச்சிலிருந்து பாதுகாப்பும் ஏன்னா ஒரு சோலார் ரேடியேஷனோ அல்லது காஸ்மிக் ரேடியேஷன்ஸோ மிக மோசமானவை அந்த ஆபத்திலிருந்து பாதுகாப்பை தருது அதே மாதிரி விண்வெளியில் பறக்கக்கூடிய நுண் துகள்கள் அவை மோதுவதால் ஏற்படக்கூடிய ஆபத்திலிருந்து பாதுகாப்பு தருது மொத்தத்தில் ஸ்பேஸ் சூட் அப்படிங்கிறது விண்வெளி வீரர்களுக்கு ஒரு சுய பாதுகாப்பு அமைப்பு முதன் முதலில் ஸ்பேஸ் வாக் அதாவது விண்வெளி நடை புரிந்தவர் யார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகள் போட்டிகள் நிறைந்த ஆண்டுகள் என அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் யார் முதலில் சாதிப்பது அப்படிங்கிற ஒரு கடுமையான போட்டி இருக்கும் அந்த வகையில் இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் ரஷ்யர்கள் தான் முதல்ல அச்சீவ் பண்ணாங்க நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் மார்ச் எயிட்டீன் அப்போ வந்து சோவியத் யூனியனை சேர்ந்த அலெக்சி லியோனோவ் அவர் தான் முதல் முதல் வாக் நடத்தினார் அவர் வந்து வார்காத் டூ அப்படிங்கிற விண்கலத்தில் பன்னிரெண்டு நிமிடங்கள் வெளியே வந்து ஸ்பேஸ் வாக் பண்ணிட்டு திரும்பி போனார் இதுதான் ஃபஸ்ட்டு வாக் அமெரிக்கரை பொறுத்தவரை ஃபர்ஸ்ட் ஸ்பேஸ் வாக் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் ஜூன் டூ நடந்தது எட் ஒயிட் அப்படிங்கிறவர் ஜெமினி ஃபோர் விண்கலத்திலிருந்து வெளியே வந்து விண்ணடை செய்து திரும்பினார் அதிக நேரம் விண்வெளி நடை மேற்கொண்ட விண்வெளி வீரர் யார் சார் மிக அதிக நேரம் ஸ்பேஸ் வாக் மேற்கொண்ட நபர் அப்படின்னு சொன்னால் ரஷ்ய விண்வெளி வீரர் அன்டோலி சாலவ்யாவ் இவர் தான் மொத்தம் பதினாறு ஸ்பேஸ் வாக்ஸ் நடத்தியிருக்காரு மொத்தம் எண்பத்தி ரெண்டு மணி நேரம் ஸ்பேஸ்ல வெளியிலிருந்து விண்நடை மேற்கொண்டிருக்கிறார் ஒரு விண்வெளி வீரர் அதிக நேரம் விண்வெளியில் வெளியே நடந்து சாதிச்சங்கிறது இவர் தான் அதே நேரத்தில் ஒரே ஸ்பேஸ் வாக்கில் அதிக நேரம் செலவிட்டவர்கள் அப்படின்னு சொன்னால் சீன விண்வெளி வீரர்கள் காய் சுகே சாங் லிங்டாங் இந்த ரெண்டு பேரும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டிசம்பர் செவன்டீன் ரீசண்டாக தான் அவங்களுடைய விண்வெளி நிலையத்திலேருந்து வெளியில் வந்து ஒன்பது மணி நேரம் ஸ்பேஸ் வாக் நடத்தியிருக்கிறாங்க ஸோ ஒரே டைமில் அதிக நேரம் விண்ணடை மேற்கொண்டவர்கள் இந்த சீன விண்வெளி வீரர்கள் சுனிதா வில்லியம்ஸ் இவங்க எவ்வளவு நேரம் விண்வெளி நடை மேற்கொண்டிருக்கிறார் சுனிதா வில்லியம்ஸ் ஃபேமஸ் இந்தியன் ஆரிஜின் கொண்ட ஒரு அமெரிக்க ஆஸ்ட்ரநோட் அவங்க பலருடைய எதிர்பார்ப்புக்கு அப்புறம் பண்மையில தான் பூமிக்கு திரும்பி வந்தாங்க அவங்க வந்து மொத்தம் அறுபத்தி ரெண்டு மணி நேரம் ஸ்பேஸ் விண் விண்நடை மேற்கொண்டிருக்க சுனிதா வில்லியம்ஸ் மொத்தமாக மூன்று முறை சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு சென்று வந்திருக்கிறார் இந்த மூன்று பயணங்களின் போதும் மொத்தம் ஒன்பது விண்வெளி நடைகள் மேற்கொண்டிருக்கிறார் ஸோ டோட்டலாக நைன் ஸ்பேஸ் வாக்ஸ் சிக்ஸ்டி டூ ஹவர்ஸ் ஸ்பேஸ் வாக் அப்படிங்கிறதான் சுனிதா வில்லியம்ஸோட சாதனை விண்வெளியில் ஒரு பெண் விண்வெளி வீரர் அதிக நேரம் ஸ்பேஸ் வாக் பண்ணிய சாதனை சுனிதா வில்லியம்ஸுக்கே சொந்தமானது எந்த விண்வெளி வீரர்கள் விண்வெளி நடை மேற்கொள்ளும் பொழுது விண்வெளி நடை என்பது மிக மிக ஆபத்தானது முதல் விண்வெளி நடை மேற்கொண்ட ரஷ்ய வீரர் அலக்சி லியானோவ் அவருக்கே ஒரு ஆபத்து வந்தது ஆபத்து வந்ததுன்னா வெளியில் வந்து அவர் பயிற்சி மேற்கொள்ளும் போது அவருடைய ஸ்பேஸ் சூட் விரிவடைஞ்சிருச்சு விரிவடைஞ்சதுனால என்ன பண்ணா திரும்பி உள்ள போக முடியல அது ஒரு பெரும் போராட்டத்துக்கு அப்புறம் அவருடைய அந்த ஸ்பேஸ் சூட்ஸில் இருக்கக்கூடிய சில ஏரெல்லாம் வெளியேற்றி மீண்டும் அந்த சின்னதை ஆக்கிட்டு மறுபடியும் உள்ள போகக்கூடிய ஒரு மிக சுக் சிக்கலான சூழலை அவர் எதிர்கொண்டார் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூலை பதினாறு இத்தாலிய விண்வெளி வீரர் லூகா பர்மிட்டானோ இவர் வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து வெளியில் வந்து விண்வெளி நடை மேற்கொள்ளும் போது என்ன நடந்ததுன்னா அவருடைய தலைக்கவசத்தில் உள்ள இருந்த தண்ணீர் கசிவடைந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லிட்டர் தண்ணி அவர் முகத்தை சூழ்ந்து மிக சிக்கலான நிலை எதிர்கொண்டார் பட் உடனடியாக அங்கே தரைக்கட்டுப்பாட்டு நிலையத்திலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து என்னை ஸ்பேஸ் வாக்கை நிறுத்திட்டு உடனே போகணும்னு சொல்லி என்னை ஒரு வழியாக மீட்டு உள்ளே மீண்டும் வந்து விட்டார் இன்னும் சில சின்ன சின்ன ஸ்பேஸ் இன்சிடன்ஸ் நடந்திருக்கு ஸோ வாக் என்பது உண்மையிலே அச்சுறுத்தல் தரக்கூடிய ஒரு ஆபத்தான ஒரு நடை ஸ்பேஸ்வாக் அப்படின்றது அச்சுறுத்தல் தரக்கூடிய ஆபத்தான நடைன்னு தெரிந்தும் விண்வெளி நடை மேற்கொள்வதற்கான மிக ஆபத்தான நடை என்ற போதும் விண்வெளி வீரர்கள் மீண்டும் மீண்டும் விண்நடை மேற்கொள்கிறார்கள் எதுக்காகன்னு சொன்னா இம்பார்ட்டன்ட் ஏன்னா ஒண்ணு அந்த விண்வெளி நிலையத்தை சரி செய்ய வேண்டியிருக்கும் அல்லது புதிய ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும் சோ இதுக்கெல்லாம் ரிஸ்க் எடுத்து தானே அவங்க மேலே போறாங்க உயிருக்கு துணிந்தவர்கள் தான் இந்த விண்வெளி வீரர்கள் இதுவரை மொத்தம் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்பேஸ் வாக்ஸ் நடந்திருக்கு இன்னும் தொடர்ந்து நடக்குது இப்போது தங்கியிருக்கக்கூடிய விண்வெளி வீரர்கள் நம்ம சர்வதேச விண்வெளி நிலையத்திலும் சரி சீனாவின் விண்வெளி நிலையத்திலும் சரி அங்கே இருக்கிறவங்கெல்லாம் தேவைப்படும் போது ஸ்பேஸ் வாக் நடத்தி தான் இருக்கிறாங்க ஒரே நோக்கம் எதிர்கால மனிதகுல வளர்ச்சிக்கு என்ன ஃப்யூச்சரில் ஸ்பேஸ் ஃபேரிங் சிவிலைசேஷனாக மனிதகுலம் மாறணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே மஸ்தி சொல்லியிருக்காரு விஞ்ஞானிகளுடைய கணிப்பும் அதுதான் ஏன்னா இப்போ வந்து நகரங்களுக்கு இடையிலே பய பயணப்படுவது போல கோள்களுக்கு இடையே பயணப்படக்கூடிய ஒரு சிவிலைசேஷன் வந்துட்டுருக்கு ஸோ அதுக்கு தேவையான டெக்னாலஜியை டெவலப் பண்ணுறதுக்காக தான் அந்த ஸ்பேஸ் வாக்கும் அதில் ஒரு பார்ட்டாக இருக்குது உயிரை பணயம் வைத்து தைரியமாக விண்வெளி நடைகள் மேற்கொண்டு மனிதகுலத்துக்கு உதவி வருகிறார்கள் ஸ்பேஸ் வாக்குன்னு சொல்லக்கூடிய விண்வெளி நடை பற்றிய மிக அழகான விளக்கங்களை கொடுத்தீங்க சார் மிக்க நன்றி நன்றி